Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். வேதமே வெளிச்சம் என்ற தலைப்பின் கீழ் ஏற்கனவே 2 பதிவு செய்திருந்தோம். அதாவது முதல் பதிவில் இந்த வேதத்தினுடைய 66 புத்தகங்கள் எத்தனை வருடங்களில் எழுதப்பட்டது அப்படின்னு பதிவு 1ல் பார்த்தோம். ரெண்டாவது பதிவில் அந்த புத்தகங்கள், அந்த 66 புத்தகங்கள் எதன் அடிப்படையில் வரிசைப்படுத்தப்பட்டிருந்தது அப்படின்றத பார்த்தோம். அதாவது எழுதப்பட்ட கால வரிசையின்படி அல்ல, அது பிரிவுகளின் அடிப்படையில் தான் தொகுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பகுதி 2ல் பார்த்தோம். இன்றைக்கு பகுதி 3, அதாவது பார்ட் 3ல என்ன பார்க்குறோம்னா, இந்த 66 புத்தகங்களை எழுதுவதற்கு தேவன் பயன்படுத்தின பாத்திரவான்கள் யார் யார், எத்தனை பேர்கள் என்பதை குறித்து பார்க்க போகிறோம். அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த புத்தகத்தை பைபிளை வாசிக்கிறதுக்கு முன்பதாக இந்த அட்டவணையை நாம் புரிந்திருக்க வேண்டும். இண்டெக்ஸ், இதை இந்த 66 புத்தகங்கள் எப்பொழுது எழுதப்பட்டது, யாரை கொண்டு எழுதப்பட்டது, எந்த சூழ்நிலையில் எழுதப்பட்டது என்பதையெல்லாம் புரிந்து அதன் பின்பு வாசிப்போமானால் இன்னும் ஆழமாய் அதிகமாய் படிக்க முடியும், தியானிக்க முடியும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இன்றைக்கும் நம்ம அந்த அட்டவணையை தான் பார்க்க போகிறோம். இந்த அட்டவணையில் இருக்கிற இந்த புத்தகங்கள்லாம் யாரை கொண்டு எழுதினார்கள் என்று நம்ம பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டில் பார்த்துப்பீங்களானால் ஆதி ஆகமம் முதல் உபாகமம் வரைக்கும் இந்த 5 ஆகமங்கள், முதல்ல 5 புத்தகங்கள் இருக்கு இல்லையா, இந்த 5 புத்தகங்களையும் மோசேயை கொண்டு எழுதினார் என்று போன பதிவில் கூட பார்த்தோம். இந்த முதல் 5 புத்தகங்கள் மோசேயை கொண்டும், அடுத்த புத்தகம் 5வது 6வது புத்தகமாகிய யோசுவா புத்தகத்தை யோசுவா எழுதினதாகவும், 7, 8 நியாயாதிபதிகள் ரூத் இந்த 2 புத்தகத்தை யார் எழுதினார் என்று வேதத்தில் இருக்காது. ஆனாலும் யூதர்களுடைய மதம் சார்ந்த வரலாற்று புத்தகமாகிய தல்முட் என்று சொல்லப்படுகிற அந்த புத்தகத்துல நியாயாதிபதிகள் ரூத் இந்த 2 புத்தகங்களை எழுதினது யார் என்றால் சாமுவேல் எழுதினதாக அதில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து 9, 10, 1 சாமுவேல், 2 சாமுவேல் இந்த புத்தகத்தை சாமுவேல் எழுதினார் என்று நமக்கு தெரியும். ஆனாலும் இதுல ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். 1 சாமுவேல் 25 1வது வசனம், 1 சாமுவேல் 25வது அதிகாரம் 1ஆம் வசனத்திலேயே சாமுவேல் மரணம் அடைந்து விடுவார். அதன் பின்பு 31 அதிகாரம் வரைக்கும் இருக்கு 1 சாமுவேல்ல. அதுக்கப்புறம் 2 சாமுவேல் இருக்கு. இதை எழுத பயன்படுத்தப்பட்ட பாத்திரவான்கள் யாருன்னா தீர்க்கதரிசிகளாகிய நாத்தான், காத், இந்த 2 பேர்களும் மீதி இருந்த பகுதிகளை எழுதியிருப்பதாக அந்த வரலாற்று புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்ப்பீர்களானால் 1 ராஜாக்கள், 2 ராஜாக்கள் இந்த புத்தகங்கள் யாரை கொண்டுனா எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு எழுதப்பட்டிருக்கு. இதுவும் நம்ம வேதத்துல குறிப்பிட்டு இருக்காது யார் எழுதினதுன்னு. ஆனா வரலாற்று புத்தகங்கள் அவங்களுடைய அந்த மதம் சார்ந்த அந்த வரலாற்று புத்தகத்துல இதை எழுதினது எரேமியா என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் பார்ப்பீர்களானால் 1 நாளாகமம், 2 நாளாகமம், இந்த 2 புத்தகத்தை எழுத பயன்படுத்தப்பட்ட பாத்திரவான் யாருன்னா எஸ்ரா. எஸ்ரா என்ற அந்த பாத்திரவானை பயன்படுத்தியிருக்கிறார். அடுத்த புத்தகமும் எஸ்ரா, அந்த புத்தகத்தை எழுதினதும் எஸ்ரா என்பது நாம் அறிந்து கொள்ளலாம். நெகேமியா புத்தகத்தை நெகேமியா, எஸ்தர் புத்தகத்தை எழுதினது மொர்தெகாய் என்று எழுதப்பட்டுள்ளது. யோபு புத்தகத்தை எழுதினது யார் என்றால் மோசே எழுதினதாக யூதர்களுடைய அந்த வரலாற்று புத்தகத்துல எழுதப்பட்டிருக்கு. அவர்களும் நம்புகிறார்கள். யோபு புத்தகத்தை யோபுவே எழுதியிருக்கலாம் என்றும் ஒரு சிலர் நம்புகிறார்கள். ஆனால் அது மோசேயினுடைய காலத்தில் மோசே தான் எழுதினார் என்று அவர்களுடைய வரலாற்று புத்தகம் சொல்லுகிறது. சங்கீதம், இந்த சங்கீதமை நம்ம பொதுவா எல்லாரும் என்ன நம்புறோம், தாவீது எழுதினார், தாவீது எழுதினார் அப்படின்னு பார்க்கிறோம். அல்ல, தாவீது மாத்திரமல்ல, இந்த சங்கீதம் மட்டுமே எத்தனை இருக்கு? 150 இருக்கு. இந்த சங்கீதம் எத்தனை அதிகாரம் இருக்கு? 150 அதிகாரம் இருக்கு. இந்த 150 அதிகாரத்துல தாவீது பார்ப்பீர்களானால் 73, தாவீது மட்டுமே 73. அதுக்கப்புறம் வந்து ஆசாப், ஆசாப் பார்ப்பீர்களானால் 12. அதுக்கப்புறம் வந்து கோராகின் புத்திரர்கள், கோராகின் புத்திரர் 11. அதுக்கப்புறம் வந்து சாலமோன், சாலமோன் வந்து பார்ப்பீர்களானால் உங்களுக்கு ரெண்டு பாடல்கள் எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் மோசே, மோசே ஒன்று எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து ஏத்தான், ஏத்தான் 1. அதுக்கப்புறம் வந்து ஏமான். இத்தனை ஆசிரியர்கள், தாவீது, ஆசாப், கோராகின் புத்திரர்கள், சாலமோன் 2, அப்புறம் வந்து மோசே 1, ஏத்தான் 1, ஏமான் 1. இதெல்லாம் நீங்கள் டோட்டல் பண்ணீங்கனாலே கிட்டத்தட்ட 101 வரும். அப்போ மீதி இருக்கிற 49 பாடல்கள் வந்து யார் எழுதினார்கள் என்று நம் வேதத்தில் குறிப்பிடப்படவில்லை. அப்போ இது மாத்திரமே இத்தனை பேர்கள் சேர்ந்து எழுதியிருக்கிறாங்க இந்த சங்கீதம் பகுதியை மட்டுமே. அதுக்கப்புறம் நமக்கு வரக்கூடிய தொகுப்பு பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள். நீதிமொழிகள் நாம் யாவரும் அறிவோம், சாலமோன் எழுதியிருக்கிறார். இந்த நீதிமொழிகள்ல கூட 31 அதிகாரங்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து 29 தான் சாலமோன் எழுதினது. 30வது அதிகாரம் பார்ப்பீர்களானால் ஆகூர், 30வது அந்த அதிகாரம் பார்ப்பீர்களானால் ஆகூரும், 31 பார்ப்பீர்களானால் லேமுவேல் எழுதியிருப்பார். 31 நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் லேமுவேல் எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பிரசங்கி, பிரசங்கி என்பது சாலமோன் எழுதினது. உன்னத பாட்டு என்பதும் சாலமோன் எழுதினது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஏசாயா முதல் மல்கியா வரையிலும் பார்ப்பீர்களானால், இந்த தீர்க்கதரிசி புத்தகங்கள் ஏசாயா முதல் மல்கியா வரையிலும் பார்ப்பீர்களானால் மொத்தம் ஒரு 17 புத்தகம் இருக்கும். இந்த 17 புத்தகம் அந்தந்த தீர்க்கதரிசிகளின் பேர்ல தான் அந்த புத்தகத்தினுடைய பெயரும் இருக்கும். யார் எழுதினார்களோ அந்த தீர்க்கதரிசிகளின் பெயர்ல தான் புத்தகங்கள் இருக்கும். இதுல ஒன்று மட்டும் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா புலம்பல் புத்தகம். இந்த புலம்பல் என்ற புத்தகத்தை எரேமியா தான் எழுதினார். எரேமியா, அதுக்கப்புறம் புலம்பல்னு ஒரு புத்தகம் வருது இல்லைங்களா, இந்த புலம்பல் புத்தகத்தை எரேமியா தான் எழுதினார். இப்படியாக பழைய ஏற்பாடு மட்டும் இந்த 39 புத்தகங்களை எழுத பயன்படுத்தப்பட்ட பாத்திரவான்கள் எத்தனை பேர்னா மொத்தம் 32 பேர். 32 பேர். 39 புத்தகத்தை எழுத பயன்படுத்தப்பட்ட பாத்திரவான்கள் யாருன்னா 32 பேர். இந்த 27 புத்தகங்கள் புதிய ஏற்பாட்டில் 27 புத்தகங்கள், அதை பார்ப்போமானால் மத்தேயு, மார்க் எல்லாம் அவங்கள தான். மத்தேயு புத்தகத்தை மத்தேயு எழுதினார், மார்க் புத்தகத்தை மார்க் எழுதினார், லூக்காவையும் லூக்கா எழுதினார். இந்த லூக்கா என்பவர் இன்னொரு புத்தகம் எழுதியிருக்கார், அப்போஸ்தலர் நடபடிகள். அதனால அவர் 2 புத்தகம் எழுதியிருக்கிறார். யோவான், இந்த யோவான் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 புக்கு எழுதியிருக்காரு. யோவான் அந்த சுவிசேஷ நூல் ஒன்றும், அப்புறம் 1 யோவான், 2 யோவான், 3 யோவான், அந்த 3 புத்தகம் வெளிப்படுத்தினார். ஆக 5 புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ரோமர் முதல் எபிரேயர் வரைக்கும், ரோமர் முதல் பீலமோன் வரைக்குமே பார்ப்பீர்களானால் அது வந்து பவுல் எழுதினதா நம்ம வேதத்தில் இருக்கும். எபிரேயர் என்ற புத்தகத்தை யார் எழுதினாரு அப்படின்றது வேதத்தில் இல்லை. இருந்தாலும் அது பவுல் எழுதினதாகத்தான் அநேக பேர்கள் நம்புகிறார்கள். அநேக வேத ஆசிரியர்களும் அப்படியாய் நம்புகிறார்கள். யாக்கோபு புத்தகத்தை யாக்கோபு எழுதினதாகவும், பேதுரு முதல் அடுத்து யூதா வரையிலும் பார்ப்பீர்களானால் பேதுருவையும் மற்ற காரியங்களும் அந்த புத்தகத்தில் இருக்கிறத அவங்களே அந்த நேம்ல தான் அவங்களே எழுதியிருப்பாங்க. ஆக இந்த 27 புத்தகங்களை எழுத பயன்படுத்தப்பட்ட பாத்திரவான்கள் என்ன அப்படின்னா 8 பேர். ஆக மொத்தம் 40 பேர். இந்த 66 புத்தகங்கள் எழுத பயன்படுத்தப்பட்ட ஆசிரியர்கள் எத்தனை பேருனா, மனிதர்கள் எத்தனை பேருனா 40 பேர். ஏறத்தாழ 40 பேர்களை கொண்டு எழுதப்பட்ட புத்தகத்தின் தொகுப்பு தான் இந்த பரிசுத்த வேதாகமம். இதில் என்ன ஸ்பெஷல்னா, பொதுவாக வந்து நம்ம வந்து உலக பிரகாரமாக பார்க்கிற எந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒரு புத்தகத்தை எழுதுவதற்கு ஒரு ஆசிரியர் இருப்பார், அவர் ஆரம்பிப்பார், அவரே முடிப்பார். ஆனால் இந்த புத்தகத்தை தான் 40 ஆசிரியர்களை கொண்டு தேவன் எழுத பயன்படுத்தியிருக்கிறார். வேத வசனமே சொல்லுகிறது, இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியானவர்னால் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 40 பேரும் எப்படிப்பட்ட பின்னணியிலிருந்து வந்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் ஆச்சரியமா இருக்கும். இப்போ இந்த 40 பேரும் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்தவர்கள். எல்லாம் ஒரே நேரத்துல ஒரே டைம்ல வாழ்ந்தவங்க அல்ல, வெவ்வேறு காலகட்டங்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தது போல 1600 வருஷ காலகட்டத்தில் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. இந்த 66 புத்தகம் இந்த 1600 வருஷ காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் தான் இந்த 40 பேர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வாழ்ந்திருக்காங்க. இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் வாழ்ந்தவர்களுடைய பின்னணி பார்த்தாலும், ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே மகா ஞானியா இருந்த சாலமோன், அவர் ராஜாவா இருந்தார். உலகத்திலேயே பெரிய ராஜாவாயும் ஞானமுள்ளவனாய் இருந்த சாலமோனும் எழுதியிருக்கிறார். அதே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆமோஸ், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயியா இருப்பார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மெய்ப்பனாய் இருந்து ராஜாவாய் மாறின தாவீதை பயன்படுத்தியிருப்பார். இன்னொரு பக்கம் பார்ப்பீர்களானால் இளவரசனாய் இருந்து மெய்ப்பனாய் மாறின மோசேயும் பயன்படுத்தியிருப்பார். புதிய ஏற்பாட்டில் பார்ப்பீர்களானாலும் அப்படிதான். ஒரு பக்கம் பார்ப்பீர்களானால் நல்ல கல்விமானாய் இருந்த, படிப்பில் தேறின, கமாலியேல் பாதத்தில் படித்த கல்விமானாய் இருந்த பவுலையும் பயன்படுத்தியிருக்கிறார். படிப்பறிவே இல்லாத பேதுரு யோவானையும் பயன்படுத்தியிருக்கிறார். டாக்டர் ஆகிய லூக்காவையும் பயன்படுத்தியிருப்பார். இப்படி இந்த 40 பேரையும் பார்ப்பீர்களானால் ஒவ்வொருவரும் ஒருத்தர் ஆசாரியராக இருந்திருப்பாங்க, ஒருத்தர் சாதாரண மனிதனாக இருப்பார். பேதுரு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறவராக இருந்திருக்கிறாரு. அப்போ இந்த 40 பேர்களுடைய பின்னணி பார்ப்போமானால் வெவ்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்தவர்கள், வெவ்வேறு சூழ்நிலைகளின் மத்தியில, வெவ்வேறு அந்த பின்னணியின் மத்தியில வாழ்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இதுல தேவன் என்ன, அவருடைய அன்பு என்னன்னா, அதாவது அவர் மனிதர்களோடு பேசுவதற்கு மனிதனுடைய வெளித்தோற்றத்தை பார்ப்பதல்ல. ஏன்னா அவர் வந்து மனிதனுடைய இருதயத்தை தான் பார்க்கிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். தேவன் பயன்படுத்துவதற்கு நம்மளுடைய ஞானமோ அழகோ நம்மளுடைய ஆசைகளோ ஒன்றும் பிரயோஜனப்படாது, தேவையும் இல்லை. தேவன் நம்மை பயன்படுத்துவதற்கோ நம்மோடு பேசுவதற்கோ நாம் அவரோடு இணைந்திருக்கிற அந்த அனுபவம் இருந்தால் போதும். அதாவது இருதயம் இருந்தால் போதும். நம் இருதயம் சுத்தமாக இருந்தால், தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்போமானால் நம் எல்லாரையும் தேவன் பயன்படுத்த வல்லவராயிருக்கிறார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஆண்டவர் சித்தமானால் வருகிற நாட்களிலும் இந்த வேதாகமத்தினுடைய மற்ற காரியங்கள், இதனுடைய பின்னணியில் இருக்கிற மற்ற காரியங்களையும் தியானிப்போம். அதுவரையிலும் ஆவியானவர் உங்களை நடத்துவாராக. God bless you. Thank you.